நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு பதினாறு. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். Today's Bible verse one Chronicles twenty two sixteen. Arise and work, the Lord be with you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைய நாளையும் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட எங்களுடைய எல்லா காரியங்களிலும் நீர் வெற்றி தரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. முடியாது இருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் ஒரு முடிவை கொண்டு வரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இப்பொழுது இறங்குவீராக. நல்லவரே உமக்கு நன்றி. எங்கு ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரே. இன்றைக்கும் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கும் எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. ராஜாதி ராஜாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி அப்பா. இப்பொழுது இறங்கு இறங்கு ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்ற நாம் கர்த்தாவே இன்றைக்கு கூட எங்களுக்கு ஆவியானவரே அநேகருக்கு அநேக காரியங்களில் அப்பா முடிவு வராமல் இருக்கும், இந்த காரியம் நடக்காமல் இருக்கும், ஏதோ ஒரு வேலை அவர்களுக்கு தடையாகவே இருக்கும். இன்றைக்கு கூட அவர்களுடைய எல்லா காரியங்களிலும் வெற்றி தரப்போகின்றீரே. அது செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு வேலைகளிலும் நீர் அவர்களோடு இருந்து அவர்களை அப்பா வழி நடத்த போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அன்பு சகோதரனே இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வேலைகளில ஆவியான உங்களுடைய வியாபாரங்களில உங்களுடைய பிஸ்னஸுங்களில் அநேக தடையாய் இருக்கின்றதா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களோடு இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களிலும் வெற்றி சிறக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க அன்பு சகோதரனை, துதிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்கு ராஜா. இன்னும் அநேக சகோதரர்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு கூட பிரயாசப்பட்டு கொண்டு இருப்பீங்க. இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு வெற்றியை தர வல்லவராய் இருக்கின்றார். உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கின்றார். ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் இருந்து அவர்களுடைய காரியங்களை அப்பா அவர்களுடைய சித்தம்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி வழிநடத்தி அப்பா காரியத்தை நீர் வாய்க்க செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இன்னும் அநேக சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக குடும்பங்களில கூட ஆவியானவர் ஏதோ ஒரு காரியத்துல தடைகள் வந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு கூட எல்லா தடைகளும் நீக்க நீர் அவர்களோடு இருந்து அவளை அவர்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரை ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கும் அநேக அப்ப வேலை கிடைக்காம இருக்கலாம், இல்லை படிப்பு காரியங்களில ஏதோ தடையா இருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் கூட நீர் எடுத்து போட்டு அவர்களை வழிநடத்த போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி சிறக வைக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இது முடியாது, இவர்களுடைய வாழ்க்கையில இது முடியாது, இது செய்ய முடியாது, இதை படிக்க மாட்டாங்க, இதை இவர்களால படிக்க முடியாது, இந்த வேலை இவர்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கூட அநேகர் உங்களை பரியாசம் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். ஆவியான ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பிடி பிடித்து கொள்ளுங்க. அதிகாலையில் எழுந்த உடனே அநேக உலக காரியங்களில் உங்களுடைய நேரங்களை வீணடிக்காம ஆண்டவரோடு உறவு கொண்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கின்றார். அவருடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்க நிலைத்து இருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களுக்கும் ஏதோ ஒரு காரியங்களில அநேக வேலைகளில தடையாய் இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கும் நீர் வழிநடத்தி எல்லா தடைகளும் நீக்கி அவர்களுடைய காரியங்களையும் வாய்க்க செய்ய போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் அவர்களோடு இருந்து, நீரே அவர்களோடு இருந்து வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இப்பொழுது ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை நீங்க வழி நடத்துங்கப்பா. அவர்கள் போகையில வருகையில நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் போகையில வருகையில நீர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆவியானவரை இன்றைக்கு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க அப்பா. குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. குடும்பமாய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மில் நிலைத்து இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே நீர் ஆவியானவரே நீர் பெரிய வெற்றியை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அன்பு சகோதரி ஒப்பு கொடுங்க, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இன்றைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகின்றாரு. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க ஆவியானவரே. நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.